Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ரோட் ஃபேஸிங்கு. ஸோ ரோட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ ஹால்லேருந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது. இங்கே வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் கம் லாபி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால இங்கே வந்து ஒரு 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி திரும்ப மேலே ஏற மாதிரி வந்து ஒரு 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து 2 பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு டோர், இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இது வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு காமன் டாய்லெட், ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 35 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 23 அடி இருக்குது. ஸோ 35க்கு 23 அப்படிங்கிற சைட்டில் தான் வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த ஹாலோட டைமென்ஷன். ஸோ ஹால் வந்து 13 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் வந்து 8 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த டைனிங் லாபி வந்து 11 அடிக்கு 11 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூம் டைமென்ஷன் வந்து 10 அடி 7 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து 10 அடி 7 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது 2 டாய்லெட் வந்து ஒரே சேம் சைஸில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து 5 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸ்லையும், அடுத்தது காமன் டாய்லெட் வந்து 5 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஹாலுக்கு வெஸ்ட்டு சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட் ரெண்டுக்குமே வென்டிலேட்டர் வந்து வெஸ்ட் சைடில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த படிக்கடியில் வந்து டைனிங்க்கு வென்டிலேஷன் வர மாதிரி ஒரு விண்டோ வந்து ஈஸ்ட் சைடில் கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு இந்த சவுத் சைடில் ஒரு பெரிய விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.